இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனில் இருந்து. பொறிச்சொல் தொள்ளாயிரத்தி பதினோராவது. தையல் தையல். தையல் என்றால் பெண்ணை குறிக்கும். பெண்ணின் ஒரு பகுதி பெயர் தையல் என்று சொல்லுவார்கள். தையல் என்றால் அழகான கட்டழகுடையவர்களை தையலாள் என்று சொல்லுவார்கள். நாங்கள் ஆடைகளை வெட்டி தைத்து போடுவதில் அழகு கூட தெரிகிறது. ஆள் பாதி ஆடை பாதி என்பார்கள். ஒருவரின் ஆடையை அலங்காரங்களும் அவர்களுக்கு இன்னும் மெருகூட்டி அழகை காட்டுகிறது. தையல் வேலை வீடுகளில் இருந்து கொண்டே நாம் ஒரு பணம் சம்பாதிக்கும் வேலையாகும். அப்படித்தான் அது வேலை இல்லாவிட்டால் கூட எமக்கு தேவையானவற்றை நாமே தைத்து பாவித்தோம் என்றால் அது எங்களுக்கு அது ஒரு சேமிப்பாக இருக்கும். துணி முதலியவற்றில் தான் இந்த தையல் வேலைகளை வெட்டி அலங்காரம் செய்வார்கள். இப்போதெல்லாம் குளிருக்காக அதாவது வீட்டு செல்ல பிராணிகளுக்கு கூட அந்த ஆடைகளை தைத்து போடுகிறார்கள். ஆரம்ப காலத்தில் இலைகள் மரப்பட்டைகளை அணிந்த மனிதன் இப்போது எங்கேயோ போய்கொண்டிருக்கின்றான் தையலால். நன்றி, வணக்கம்.